வழிகாட்டும் தீபம், மெய்யான ஒளியாம் இயேசுவின் இனிய நாமத்தினாலே அனைவருக்கும் அன்பின் நல்வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். இன்றைய திருவசனம் சங்கீதம் 86:11. கர்த்தாவே, உமது வழியை எனக்கு போதியும். அன்பு மக்களே, இந்த உலகத்திலே அநேக வழிகள், வாசல்கள் உண்டு. அத்தனையும் பொல்லாத வழிகள், அபாயகரமான வழிகள், நரகத்துக்கு தள்ளும் வழிகள். நான் ஒரு வழியை சொல்லுகிறேன், அது இயேசுவின் வழிகள். இயேசு கிறிஸ்து சொல்கிறார், நானே வழி என்று, நானே வாசல் என்று. இந்த ஆண்டவரின் வழியில் நாம் நடந்தால் செல்ல வேண்டிய இடத்துக்கு சரியாக சென்று விடலாம். அந்த இயேசுவின் வழியை நாம் அறிய வேண்டும். இயேசுவே, இக்காலை வேளையிலே உம்முடைய செம்மையான நீதியின் வழியிலே எங்களை நடத்தும். உம்முடைய வல்ல ஆவி, நல்ல ஆவி எங்களை உத்தமமான வழியில் நடத்தட்டும். நான் உனக்கு போதித்து நடக்க வேண்டிய வழியை காட்டுவேன் என்று சொன்னீரே, அந்த வார்த்தையை நம்பி உம்மை நோக்கி பார்க்கிறேன். இப்போது எனக்கான பாதைகளை காட்டும். நான் எந்த வழியிலே நடக்க வேண்டும் என்று போதித்தருளும், எங்களை நடத்தும். உமக்கு பிரியமில்லாத வழியை அருவருக்கிறேன். உம்முடைய செம்மையான பிரியமான வழியிலே எங்களை நடத்துவீராக, போதித்தருள்வீராக. ஆமென்.